கடந்த வாரத்தில் வேதத்தை தியானித்துக் கொண்டிருந்த போது ஒரு சில காரியங்களை ஆண்டவர் எனக்கு சில காரியங்கள் சொல்லிக் கொடுத்தார். அதில் உள்ள ஒரு சில காரியங்களை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த பகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 9வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் வாசிச்சிங்கன்னா சில முக்கியமான காரியங்களை ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதில் குறிப்பாக அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஞானமுள்ள மனம் இதில் விளங்கும், அந்த 7 தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகளாம், அவைகள் 7 ராஜாக்களாம். இதில் 5 பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றொருவன் இன்னும் வரவில்லை, வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும். இருந்ததும் இராததுமாகிய மிருகமே 8வதாவனும் அவ் 7லிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான் அப்படின்னு இருக்கு. இந்த 7 ராஜாக்கள், அதுலேருந்து வரக்கூடிய 8வது ராஜா, அதில் 5 பேர் விழுந்தார்கள், 6வது இருக்கிறான், 7வது வரப்போறான், வந்து அதிலிருந்து 8வது ஒருத்தன் வருவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ராஜாக்களை குறித்து இந்த 5 பேர் ஏன் விழுந்தார்கள்? இப்போ நம்ம காலகட்டத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் எழுதும் போது 5 பேர் விழுந்துட்டாங்க, 6வது இருக்கிறான்னு இருக்கு. அந்த 6வது இப்போ விழுந்துருச்சு, 7வது நடந்துகிட்டு இருக்கு. இந்த 7வதும் விழும், அதிலிருந்து 8வது உருவாகும். இந்த 7 பேர் ஏன் விழுந்தார்கள்? இந்த 8வதும் விழும், அதிலிருந்து 9வதாக நம்முடைய ஆண்டவருடைய அரசாட்சி, 1000 வருஷ அரசாட்சி உருவாகும். இந்த 9 சாம்ராஜ்யங்கள், அது மட்டும்தான் விழாத நித்திய சாம்ராஜ்யம். இப்படி இந்த சாம்ராஜ்யங்கள் ஏன் விழுந்தது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். சாமானியர்களுக்கு சாம்ராஜ்யங்களுடைய வீழ்ச்சி ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் நாம் அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்கிறோம். இன்னைக்கு அந்த 7 சாம்ராஜ்யங்களை குறித்து தான் பார்க்க போகிறோம். அதில் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு சித்தமானால் ஒரு சாம்ராஜ்யத்தை குறித்து பார்ப்போம். அதுவும் இது ஒரு வேதபாட வகுப்பினை போல நமக்கு இருக்க போகிறது. நாம் இந்த செய்தி ஆரம்பிப்பதற்கு முன்பதாக கண்களை மூடி தேவ சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்க்க போகிறோம். சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்கள் இருதயங்களை திறப்பேன் என்று நீர் சொல்லியிருந்தீர் ஆண்டவரே. இருதயங்களை திறந்தீர் என்று வாசிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே, எங்கள் இருதயங்களை திறந்து இந்த வேதத்தின் பகுதிகளை நாங்கள் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, இதிலிருந்து நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற சத்தியத்தை நாங்கள் புரிந்து அதன்படி நடக்க எங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்த கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. மகிமையுள்ள கரத்தில் தாழ்த்துகிறோம். இதில் பேசுகிறவங்க கேட்கிறவங்கன்னு யாரும் இல்லை ஆண்டவரே, நீரே பேசுகிறவராக இருக்கிறீர். நாங்கள் அத்தனை பேரும் கேட்கிறவர்களாக இருக்கிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த 7 ராஜாக்களை குறித்து பார்க்கும்போது இதுக்கு இருவேறு கருத்துகள் இருக்கிறது. ஒரு சிலரெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ராஜாக்களை குறித்து பார்க்கும்போது இது தற்காலத்தில் இருந்ததான 7 ராஜாக்கள், குறிப்பாக ரோம் நகரத்திலிருந்து உருவாகி வந்ததான வத்திக்கனுக்கு வந்ததான பார்ப்பரசர்களுடைய வரிசை அப்படின்னு ஒரு உபதேசம் எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வலைத்தளத்தில் இருக்கு. இதை பற்றி இதை ஃபாலோ பண்றவங்களும் இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த விழுந்து போனதான ஒரு, அதாவது மரித்து போனதான பார்ப்பரசர் தான் திரும்பி வரப்போகிறார் இப்படி நிறைய சொல்லுவாங்க. இந்த கருத்து ஏற்புடையது அல்ல. ஏனென்று சொன்னால் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் இந்த காலநிலை ரொம்ப முக்கியம். Past tense, present tense, future tense இது ரொம்ப முக்கியம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இயேசுவுக்குமே அந்தி கிறிஸ்துவுக்குமே என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருந்ததும் இராததும் பாதாளத்திலிருந்து ஏறி வருகிறதுமாகிய மிருகம் அந்திகிறிஸ்துவை பற்றி சொல்லியிருக்கு. அப்போ அவனுக்கு அவன் பாஸ்ட்ல இருந்தான், ப்ரெசன்ட்ல இல்லை, ஃபியூச்சரில் வரப்போகிறான். இதுதான் அவனை பற்றி. அப்போ இந்த இடத்துல அந்த 3 நிலைகளும் ரொம்ப முக்கியம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா அவர் 3 காலத்திலையும் இருக்கிறார்னு அர்த்தம். அப்போ இந்த past tense, present tense, future tense எல்லாமே இந்த வேத வசனத்தில் ரொம்ப முக்கியம்னு பாருங்களேன். அப்போ இந்த வேத வசனம் கொடுக்கப்பட்ட காலகட்டம் கிபி 90லேருந்து 96க்குள்ளாக பத்மு தீவில வைத்து யோவானுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போ கொடுக்கும்போது அவருக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னன்னா, 5 பேர் விழுந்தார்கள், அந்த 5 ராஜாக்கள் விழுந்தார்கள் அப்படின்னு இருக்கு. அதில் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னா என்ன அர்த்தம்? 5 பேர் பாஸ்ட் டென்ஸ் முடிஞ்சிருச்சு, சாம்ராஜ்யங்கள் ஓவர். ஒரு சாம்ராஜ்யம் இருக்கு, இன்னொரு சாம்ராஜ்யம் வரப்போகுது அப்படின்னு தெளிவா இருக்கு. சரி, இதை ஏன் அந்த 7 மலையோட கனெக்ட் பண்ணி ஆண்டவர் சொல்றாரு? அதை நம்ம பார்த்துட்டு அதற்கு பிறகு அந்த ராஜாவை பத்தி பார்க்க போறோம். ஏன் அந்த 7 மலையோட கனெக்ட் பண்ணி சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த 7 மலைக்கு மேல உட்கார்ந்துருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்திரீ. அந்த ஸ்திரீ யாரு அப்படின்னு பார்த்தா 5வது வசனத்துல மகா பாபிலோன் ரகசியம் அப்படின்னு இருக்கு. ஆனா இந்த வசனம் கொடுக்கும் போது பாபிலோன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எரேமியா 51ஆம் அதிகாரத்தின்படி பாபிலோன் இல்லை. பாபிலோன் தண்ணீர்ல மூழ்கி விட்டது. இப்போ கூட ஈராக்லேருந்து 80 மைல் தூரத்தில் ஒரு பட்டணம் தண்ணிக்கடியில் இருக்கும். இப்போ நீங்கள் போத்தீங்கன்னாலும் அதில் ஒரு சில காரியங்கள் இருக்கும். நம்ம பூபுகார் மாதிரி அங்கே இருக்கும். அது பாக்தாத்லேருந்து ஒரு 80 மைல்ஸில் இருக்கும். அந்த இடத்துக்கு பேர் தான் பழைய பாபிலோன். இப்போ அதே மாதிரி அந்த பாபிலோன் இல்லை, ஆனால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அந்த பாபிலோனியன் ஸ்பிரிட். அது 7 மலைகளுக்கு மேலேயும் இருக்கும், 7 ராஜாக்களுக்குள்ளேயும் இருக்கும். இதோட அர்த்தம் என்னன்னா, 11ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் பாபேல் கோபுரத்தில் கர்த்தர் பூமி எங்கும் சிதறி போக பண்ணுகிறார். அந்த பாபிலோனியன் ஸ்பிரிட் அங்கே இருக்கக்கூடியதான காரியங்கள், அவங்க ஏதோ ஒரு தப்பு செய்கிறாங்க, அந்த தப்பை தான் கர்த்தர் அவங்க ஒன்றா இருந்தால் செஞ்சிடறாங்கன்ட்டு சிதறி போக பண்ணினார். என்ன செஞ்சாங்க? ஒரு கோபுரம் கட்டினாங்க, தனக்கு பேருண்டாகும்படி செஞ்சாங்க. வானலாவிய வானத்துக்கு ஏறக்கூடிய அளவுக்கு ஒரு கோபுரம் கட்டினாங்க. ஒன்னா இருக்கிறதுனால தான் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சிதறி போக பண்ணினார். அப்படி சிதறி போனவர்கள் இந்த பாபிலோனியன் ஸ்பிரிட்டோட, பாபிலோனிய முறைமைகளோட, பாபிலோனிய வழிபாடுகளோடு கூட எல்லா இடத்துக்கும் போனாங்க. அதற்கு பிறகு தான் ராஜாக்கள் காலம் உருவாகுது. அதுல வரக்கூடிய முதலாவது சாம்ராஜ்யம் தான் எகிப்திய சாம்ராஜ்யம். அங்கே ஆரம்பித்த இந்த பாபிலோனிய ஸ்பிரிட் ஆனது அப்படியே அங்கிருந்து இன்னைய வரைக்கும் இந்த பாபிலோனியன் ஸ்பிரிட் இருக்கு. அதனுடைய கிரியைகள் நடைபெறுது. அன்னைக்கும் இன்னைக்கும் ஒரே சம்பவம் தான் இருக்கும், காலகட்டம் வேறு, நடக்கிற விஷயங்கள் வேற ஒன்று மூலமாக இருக்கும், அவ்வளவுதான் இருக்குமே ஒழிய மற்றபடி அதில் சொல்லப்படுகிற அடிப்படை கொள்கை ஒன்றாகத்தான் இருக்கும். சரி, இப்போ நம்ம பார்க்க வந்தது என்னென்னா, முதலாவது சாம்ராஜ்யம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எகிப்திய சாம்ராஜ்யம் என்று பார்க்கிறோம். அதாவது கிமு 1400களில், அதாவது இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி 1400களில், நமக்கு இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி 4000 வருஷம் இருக்குது. இந்த 4000 வருஷத்தில் முதலாவது சாம்ராஜ்யம் எது அப்படின்னு நமக்கு பின்னோக்கி வரும். அது எல்லாமே ஜீரோக்கு வந்து முடியும். 1400ல தான் அவங்க உருவாகுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் சாம்ராஜ்யங்கள் கிடையாது. மனிதன் என்ன செஞ்சார்? இப்போது நோவா காலம் வரைக்கும் ஒரு 1650 வருஷம், ஃபஸ்ட்டு 2000 வருஷம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அந்த 2000 வருஷத்தில் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க செஞ்சாங்க. நிம்ரோத்து போய் என்ன செஞ்சார்? அசூரு கட்டினார், அப்புறம் வந்துட்டு பாபில கட்டினார், கல்னே, இந்த மாதிரி இதெல்லாம் கட்டினாங்க. அங்கங்கே அவங்கவுங்க குறுநில மன்னர்கள் மாதிரி இருந்தாங்களே ஒழிய வல்லரசு அப்படின்னு ஒன்று உருவாகலை. மொத்தத்தையும் அடக்கி ஆண்ட வல்லரசுன்னு ஒன்று உருவாகலை. நோவா காலத்துக்கு அப்புறமும் ஆபிரகாம் காலத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்வோனின் சாம்ராஜ்யம் இருந்ததாக நமக்கு சொல்லப்படலை. கரெக்டாக யாத்ராகமத்தில் தான் இந்த பார்வோனின் சாம்ராஜ்யம் எஸ்டாப்ளிஷ் ஆகுது. அதுக்கு முன்னாடி தான் வருது. இன்னும் சொல்லப்போனால் ஹமுராபி அப்படின்னு சொல்லக்கூடிய சுமேரியன் சிவிலைசேஷன், மொத்தம் 12 சிவிலைசேஷன் நமக்கு உலகத்தில் மிக முக்கியமான சிவிலைசேஷன் இருக்குது. சுமேரியன் சிவிலைசேஷன் இருக்குது, மஞ்சள் நதி சிவிலைசேஷன், எல்லோ ரிவர் சிவிலைசேஷன், அதாவது சீன நாகரிகம் என்று சொல்வார்கள். சிந்து சமவெளி நாகரிகம், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் நம்மளது இருக்கிறது. அதே மாதிரி எகிப்தியன் நைல் நதி சிவிலைசேஷன், ஈஜிப்சியன் சிவிலைசேஷன் இருக்குது. இந்த மாதிரி பல சிவிலைசேஷன்ஸ் இருக்குது. அதில் இந்த சுமேரியன் சிவிலைசேஷன் தான் ரொம்ப பழமை வாய்ந்தது என்று சொல்வார்கள். நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் அதற்கும் மிகுந்த ஒற்றுமை உண்டு என்று சொல்வார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த சுமேரியன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையுமே தமிழ் வார்த்தையினுடைய வேர்ச்சொல் தான் என்று சொல்வார்கள். அதில் வந்த ராஜா ஒருத்தர் தான் ஹமுராபி. அவர்தான் முதல் முதலாக சட்டத்திட்டங்களை எழுதினவர். இந்த ஹமுராபி காலத்தில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுத்து வடிவம் நமக்கு கிடைக்குது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எழுத்து வடிவம் கிடையாது. எல்லாமே வந்து சித்திர எழுத்துக்கள் தான் நம்ம சொல்லுவோம். உதாரணமாக நோவா வந்து பேழை கட்டினார்னு இப்போ நோவா பேழை கட்டினா நம்ம எழுதுறோம் இல்லையா? அன்றைக்கி அப்படி எழுத மாட்டாங்க. நோவாக்கு ஒரு ஆளை போடுவாங்க, பக்கத்தில் ஒரு பேழையை கட்டுவாங்க, கட்டுற மாதிரி ஒரு உளி மாதிரி ஒன்று போடுவாங்க. அது நமக்கு புரிஞ்சுக்கணும், நோவா பேழையை கட்டினார் அப்படின்னு. இந்த மாதிரி எழுத்துக்கள் தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சித்திர எழுத்துக்கள் ஒரு சிலரில் இருக்குது. உதாரணமாக தமிழில் இருக்குது. தமிழ் பார்த்தீங்கன்னா நம்ம சுழிச்சு படமாக வரைவோம், வரைஞ்சி எழுதுவோம். அது இன்னும் நமக்கு தெளிவாக தெரியும்னா மேண்ட்ரியன் சீன எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க உங்களுக்கு சித்திர எழுத்துக்களாக தான் இருக்கும். அந்த சீனத்திலேருந்து உருவாகி வந்த கொரியன், ஜாப்பனீஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்திர எழுத்துக்களாக தான் இருக்கும். ஸோ இப்போ நமக்கு சுமேரியன் சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடியதான சிந்து அந்த ஹமுராபி காலத்தில் தான் இதெல்லாம் உருவாகுது. அதுக்கு பிறகு தான் நமக்கு யாத்ராகமத்தின் புஸ்தகம் நமக்கு தொடர்ந்து மோசே எழுத்து வடிவத்தில் வந்த பிறகு தான் வரார். இந்த மோசே வந்து இந்த சுமேரியன் சிவிலைசேஷனுக்கு கொஞ்சம் அப்புறம் வந்தவர்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பதான் பார்வோனுடைய மிக முக்கியமான பார்வோன் என்று அழைக்கப்படுகிற ராமசேஸ் வரார். ராமசேஸுக்கு தான் அவங்க ஊர் கட்டினாங்கன்னு சொல்லி யாத்ராகமம் 1ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இந்த ராமசேஸுக்கு அப்புறம் தான் இந்த எஜிப்சியன் சிவிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய எகிப்திய நாகரிகம் உருவாகி செழித்தோங்குது. அதுக்கு முன்னாடியே இருக்கு, சூப்பர் பவராக மாறுகிறது, வல்லரசாக. அப்படி வல்லரசாக மாறி வரும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கிற மாதிரி 5 கண்டங்கள் 7 கண்டங்கள் இப்படிலாம் எதுவுமே கிடையாது. அன்னைக்கு நமக்கு எல்லாமே ஒரே நிலப்பரப்பாக தான் இருந்தது. ஏன்னா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஆசியா இது மூன்றும் ஒன்றாக தான் இருந்தது. இந்த 2 அமெரிக்கா, ஆஸ்திரேலியாலாம் 16ஆம் நூற்றாண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு கொலம்பஸ் கண்டுபிடிச்சார். ஸோ நமக்கு வந்துட்டு அன்னைக்கு ஒரே நிலப்பரப்பு, அந்த ஒரே நிலப்பரப்பினுடைய மைய பகுதியில் தான் ஈஜிப்ட் இருக்குது, ஆப்பிரிக்காவுடைய மேல் பகுதியில். ஸோ அந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து அவர் வந்து ஆளுகை செய்ய தொடங்குறார். மக்களும் எவ்வளோ தூரம் பரவி இருக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் தான் ஆளுகை செய்ய முடியும். மக்கள் இல்லாத இடத்த ஆளுகை செய்து பிரயோஜனம் இல்லை. இப்போ கூட பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் போல் இருக்குது, ஸ்வாவல் பேர்டு இருக்குது, அதுக்கு மேலே இன்னும் இருக்குது. எவ்வளோ இடத்துல மக்களே இல்லை, அதை யாரும் சொந்தம் கொண்டாடி பிரயோஜனமே இல்லை. போன வருஷம் ரஷ்யா போயிட்டு இது எனக்கு சொந்தம் இருந்துச்சு, யாருமே ஒன்றுமே சொல்லலை. ஏன்? அதான் அவங்க இந்த இடத்த எடுத்துக்கிறாங்க, எடுத்துக்கொள்ளட்டும், அவ்வளோதான். மக்கள் இருக்கிற இடத்த ஆளுகை செய்கிறது தான் முக்கியம். அப்போ வல்லரசாக ஈஜிப்டு அப்போ ஆளுகை செய்ய தொடங்கியது ராமசேஸ் காலத்தில். இந்த ராமசேஸுக்கு அப்புறம் வந்த ஒரு காலகட்டம் தான் மோசேயினுடைய காலகட்டம், யாத்ராகமத்தின் புஸ்தகம். இந்த முதலாவது சாம்ராஜ்யத்துக்கு ஆண்டவர் வாய்ப்பு கொடுக்கிறார். ஒன்று நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த சாம்ராஜ்யங்களை உருவாக்கி சாம்ராஜ்யங்களை தள்ளுகிறவர் கர்த்தர். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, ராஜாக்களை உருவாக்கி ராஜாக்களை தள்ளுகிறவர் கர்த்தர்னு தானியேல் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். இந்த சாம்ராஜ்யம் அப்படிங்கிறது வந்து தேவனுடைய திட்டம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பரலோகத்தில் உம்முடைய ராஜ்யம் செய்யப்படுவது போல பூமியிலே செய்யப்படுவதாக அப்படின்னு சொல்லி அந்த ராஜ்யத்தை முதல் முதல்ல ஆதாம் கையில கர்த்தர் கொடுத்தார். ஆதாம் இந்த முழு உலகத்தையும் கீழ்ப்படுத்த சொல்லி கொடுத்தார். ஆதாம் இழந்த அந்த சாம்ராஜ்யம் யார் கையில போச்சுன்னா பிசாசின் கைக்கு போயிடுச்சு. சர்பத்தின் வழியாக அவன் கைக்கு போயிடுச்சு. அப்போ போன பிறகு பிசாசு என்ன செய்யறான், தன்னுடைய சிங்காசனத்தை அங்க போட விரும்புறான். அவன் ஆளுகை செய்ய தொடங்குறான். ஆனா அவன் ஆளுகை செய்ய முடியாது, ஏன்னா அவன் ஸ்பிரிட். அதனால அவன் என்ன பண்றான், தனக்கு உண்டான ஒருத்தங்கிட்ட கொடுக்குறான். அவன் செலக்ட் பண்றான். அவன் செலக்ட் பண்ணி பூமியின் ராஜாக்கள்லயே யார் பெஸ்ட்னு பார்க்கறான். அவன் எவன் தனக்கு கீழ்ப்படுகிறானோ, யார் தன்னுடைய வார்த்தைக்கெல்லாம் பார்த்துக்கிட்டே வரான் சின்ன வயசுல இருந்தே, இவன் தன் வார்த்தைக்கு எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படுகிறான்னு செலக்ட் பண்ணி அவன் கையில மொத்த அதிகாரத்தையும் கொடுக்குறான். அப்படிதான் அவன் நம்பின ஒரு ஆள் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவர்கிட்ட வந்து சொல்றான், இந்த பூமியின் ராஜ்யங்களும் அந்த மகிமையிலும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் அவைகள் எல்லாவற்றையும் நான் உமக்கு தருவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் ராஜ்யபாரத்தை கொடுக்குறான்னா எல்லாரும் அவனை பணிஞ்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். இயேசு முடியாதுன்னு சொல்லிட்டாரு, ஆனால் அவனுக்கிட்ட பணிந்து கொண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி பணிந்து கொண்ட முதலாவது சாம்ராஜ்யம் தான் இந்த பார்வோனுடைய சாம்ராஜ்யம். இந்த பார்வோன் சாம்ராஜ்யம் ஏன் வீழ்ச்சி அடைந்தது அப்படிங்கிறதுக்கு காரணத்தை பார்க்கணும்னா கொஞ்சம் நம்ம அதனுடைய பூர்வீகத்துல இருந்து பார்க்கணும். இந்த பார்வோன் சாம்ராஜ்யம் முழுக்க முழுக்க பிசாசுக்கு உட்பட்டதான ஒரு சாம்ராஜ்யம். இங்க பலவிதமான விக்கிரக வழிபாடுகள், அருவருக்கத்தக்க காரியங்கள். இவங்களை பத்தி நீங்க வாசிக்கணும்னா எசேக்கியேல் புஸ்தகம் 31ஆம் அதிகாரத்துல இவங்க எப்படிப்பட்டவங்களா இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய டிஸ்கிரிப்ஷன் ஆண்டவர் கொடுக்கிறார். எல்லா அருவருப்புகளும் அவங்ககிட்ட இருந்துச்சு. அதே நேரத்தில் அவங்க எவ்வளவு செழிப்பா இருந்தாங்க, எல்லா ராஜாக்களை பார்க்கல இவங்க எப்படி மேன்மையா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வறிக்கை அல்லது ஒரு ஆர்கியாலஜி புக்கில் எகிப்திய சாம்ராஜ்யத்தை பற்றி எழுதியிருக்கு. அந்த சாம்ராஜ்யத்தில் அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அதாவது கிமு 2000 1000லேருந்து 1400 கூட தான் அவங்க சாம்ராஜ்யம், 400 இயர்ஸ். அந்த 400 வருஷத்துலேயே அவங்க ரெஸ்டாரண்ட் நடத்தி இருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ரெஸ்டாரண்ட் நடத்துறீங்கன்னா, பெண்களை வைத்து பரிமாறக்கூடிய ரெஸ்டாரண்ட்டை நடத்தி இருக்கிறாங்க. அவர்கள் காலகட்டத்தில் பிரமிட் கட்டப்பட்டிருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இன்னைய வரைக்கும் பிரமிட் வந்து உலக அதிசயத்தில் ஒன்று. எப்படி அவங்க அந்த அவ்வளோ சென்டர் பாயிண்ட் ஈக்குவேட்டாரை கண்டுபிடிச்சாங்க? அந்த ஈக்குவேட்டரில் அவங்க கட்டியிருப்பாங்க. அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க? கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்டதான அடி ஹைட், ஒவ்வொரு கல்லுமே எத்தனையோ டன்னு, அதை எப்படி மேலே கொண்டு போனாங்க? இப்படியெல்லாம் ஒரு பயங்கரமான டெக்னாலஜியை யோசிக்க முடியுது. நம்ம ஊர் தஞ்சை பெரிய கோயிலை நம்ம எவ்வளோ பிரமிப்பாக பார்க்குறோமோ அதை விட 5 மடங்கு 6 மடங்கு பிரமிப்பது அந்த பிரமிட். அதை எப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க? ஏறக்குறைய ஒரு 4000 வருஷத்துக்கு முன்னாடியே அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள். அப்படிப்பட்டதான கட்டடக்கலை. ராமசேசுக்கு ஊர் கட்டினாங்க பாருங்க, மோசே தான் கட்டினாருன்னு சரித்திரத்தில் இருக்கு. அப்படிப்பட்டதான ஒரு மிகப்பெரியதான ஊர் அது. அப்படி பார்வோனுடைய கட்டடக்கலையும் அவங்களுடைய பேச்சு திறன்களும் எல்லாத்துலேயும் மோசே வல்லவராக இருந்தாருன்னு இருக்கு. அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க பாருங்க. அடிமையினுடைய பையன் அவர், அவரை எடுத்து பார்வோன் குமாரத்தை வளர்க்குறாங்க. அவரே அவ்வளோ தூரம் வாக்கில் வல்லவராக இருந்து அவ்வளோ இருப்பாருன்னா அந்த ஊர்க்காரங்க எப்படிப்பட்டவங்களா இருந்திருக்கணும் யோசிச்சு பாருங்க. அப்படிப்பட்டதான ஒரு காரியம். ஆனால் ஏன் விழுந்தார்கள்? அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? ஆண்டவர் சொல்றாரு, உன் மேட்டுமை. இதையெல்லாம் பார்த்தபோது ஒரு மேட்டிமை வந்ததாம். அதாவது மிகப்பெரியதான அரசாங்கங்களுடைய வீழ்ச்சி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா மேட்டிமையில தான் இருக்கு. ஆண்டவர் உனக்கு அதை தருகிறார். அந்த 31ஆம் எசேக்கியேல் புஸ்தகம் வாசித்து பாருங்க, தேவனாகிய கர்த்தர் உனக்கு தந்தார்னு இருக்கு. நேபுகாத்நேச்சரையும் வாசித்து பாருங்க, தேவனாகிய கர்த்தர் தரார். நமக்கு கொடுக்கக்கூடிய உயர்வுகள், நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள், ஒரு பதவி, அது எது வேணாலும் இருக்கட்டுமே, அது எல்லாமே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஈவு அப்படிங்கிறது எப்போ வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு கேட்டா, நாம் மரிக்கும் வரைக்கும் அது நமக்குள்ள இருக்கணும். எல்லா ஒரு சூழ்நிலையில, அது ஊழியத்தின் வாழ்க்கையில இருக்கட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில கூட இருக்கட்டுமே, ஒரு உயர்வை கர்த்தர் கட்டளை இடுகிறார். அந்த உயர்வு வர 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 உனக்கு தோணிக்கிட்டே இருக்கணும், இது எனக்கான வந்ததல்ல, கர்த்தர் எனக்கு கொடுத்த ஈவு அப்படிங்கிற தாட் உன் மைண்ட்ல ஓடணும். தாவீதை எடுத்துக்கொள்ளுங்கள், எந்த சூழ்நிலையிலும் தான் ஒரு மேய்ப்பன் என்பதை அவன் மறக்கிறதே கிடையாது. அது ஆசீர்வாதமான நேரமாக இருக்கட்டும் அல்லது துக்கமான நேரமாக இருக்கட்டும், அவன் சந்தோஷப்பட்டு களி கூறி நடனமாடும் போது, மீகாள் அவனை கேவலமாய் பேசும்போது அவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை அவன் மறக்கவே இல்லை பாருங்க. அதை அவன் கடைசி வரைக்கும் மறக்கல. அவன் ஒரு தப்பு செஞ்சிடறான், தேசத்துல வாதை வந்துடுது. அவன் சொல்ற வார்த்தையை நல்லா கவனிச்சு பாருங்க. நான் தானே தவறு செய்தேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது? அவன் கடைசி வரைக்கும் தன் மேய்ப்பனுடைய தாட் அவனுக்கு போல. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னதான் ஒரு ஆளை குளிப்பாட்டி நடுத்தருல வச்சாலும் ஜென்ம சுபாவம் போவாதும்பாங்க. அவன் எங்கிருந்து வந்தானோ அந்த அதில் தாங்க இருப்பான். அப்ப தாவீது இப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க? ராஜாவா உட்கார வச்சாலும் அவன் அந்த ஆடு மேய்க்கிற சுபாவத்தோடு இருக்கிறான்னு சொல்லுவீங்களா? அதோட அர்த்தம் இல்லை. அவனுக்குள் அந்த சுபாவம் இருக்கிற வரைக்கும் தாழ்மை இருந்து கொண்டே இருக்கும். நான் ஒண்ணுமே இல்லை, நான் ஆடு மேய்க்கிறவன், என்ன கர்த்தர் கொண்டு வந்து மேலே உட்கார வச்சாரு அப்படிங்கிற தாட் இருக்கணும். அந்த தாட் எப்போ போகுதோ, எப்போ உனக்குள்ள மேட்டுமை வருதோ, உன்னுடைய வீழ்ச்சி தொடங்குகிறதுன்னு அர்த்தம். உன்னை ஒரு பெரிய கம்பெனிக்கு சிஇஓ ஆண்டவர் உட்கார வச்சிருப்பாரு. ஏன் இன்னும் சொல்ல போனால் உலகத்திலே மிகப்பெரியதான கம்பெனிஸான கூகுள்லையோ மைக்ரோசாஃப்ட்லையோ எங்கேயோ கொண்டு போய் ஆண்டவர் உன்னை உட்கார வச்சிருப்பார், ஏதோ ஒரு மிக முக்கியமான போஸ்டிங்ல. உனக்கு தெரியணும், இது கர்த்தர் கொடுத்த ஈவு, கர்த்தர் கொடுத்த பிச்சை அப்படின்னு உனக்கு தெரியணும். ஏன் படிப்பு, ஏன் ஞானம், ஏன் நீங்க வந்து பாருங்களேன், ஏன் உங்களால் வர முடியல அப்படின்னு நீ மற்றவங்களை பார்த்து எப்போ கேட்க தொடங்குறியோ அன்னைக்கு உன் வீழ்ச்சி தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் பேர் இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த படிப்பு பெருமை இருக்கு, நிறைய பேருக்கு பணப்பெருமை இருக்கு, நிறைய பேருக்கு கொஞ்சம் பணம், அந்த ஒரு உயர்வு அந்தஸ்து அது வந்த உடனே தானா தன்னை அறியாமலேயே அவர்கள் கண்களிலே ஒரு மேட்டுமை வருகிறது. எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டும்ங்க, நான் திருப்பியும் சொல்றேன், நீங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனா இருந்துட்டு போங்க, the world best சயின்டிஸ்டாக இருந்துட்டு போங்க, இல்லை நிலாவில் இறங்கின ஆம்ஸ்ட்ராங்காக இருந்துட்டு போங்க, ஒரு நாள் நீங்கள் சாவீர்கள், ஒரு நாள் நீங்கள் மரணம் அடைவீர்கள். உங்கள் உடல் உடனடியாக புதைக்கப்பட வேண்டும், நாற்றம் எடுக்கும். நீ ஆம்ஸ்டாங்கிறதுனால 60 நாள் உடல் வாசனை வராது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுங்கிறதுனால 6 மாசம் வச்சிருப்போம், பாடி ஸ்மெல் வராதுன்னு சொல்ல முடியாது. எப்பேற்பட்ட சயின்டிஸ்டாக இருந்தாலும், எப்பேற்பட்ட விஞ்ஞானியாக இருந்தாலும், அரிஸ்டாட்டலாக இருந்தாலும், புளூட்டோவாக இருந்தாலும், உன்னுடைய மரணம் வரும்போது 3 நாளைக்கு மேலே உன் பாடி தாங்காது. இந்த எண்ணம் எனக்கு வரணும். அப்போ எனக்கு இதுக்குள்ள வந்திருக்குதே இந்த உயர்வு, என்னை ராஜாவா உட்கார வைத்தாலும் என் பாடி நாற்றம் எடுக்கும், நான் ஒரு சாமானியனாக தெருவில் செத்து கிடந்தாலும் என் பாடி நாற்றம் எடுக்கும். அப்போ இந்த இடைப்பட்ட வந்திருக்குதே, இது எனக்கு கர்த்தர் கொடுத்த ஈவுன்னு தோணணும். பெருமை வரக்கூடாது, மேட்டுமை வரக்கூடாது. மேட்டுமை அவருடைய வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது. அந்த மேட்டுமை வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? ஒரு சர்வாதிகார மனப்போக்கு வரும். ஏன் சர்வாதிகாரிகள் உருவாகிறார்கள்? சாமானியமாக இருந்து மேலே வருகிறார்கள். மேலே வரும்போது அந்த பதவியிலே அவர்களுக்கு ஒரு மேட்டுமை வரும். அந்த மேட்டுமை வரும்போது சர்வாதிகார எண்ணம் தலை தூக்கும். ஹிட்லர் ஒரு சாதாரணமான ஒரு மனுஷன், அவனுக்குள் மேட்டுமை வந்தது. எந்த மேட்டுமை வந்தது? நான் இன்னைக்கு யாரும் எதிர்க்க முடியாத ஒரு ராஜாவாக இருக்கிறேன். அது வரும்போது சிறுபான்மையினரை பார்த்தபோது அல்லது ஒரு ஒண்ணுமில்லாதவர்களை பார்த்தபோது அவர்கள் மேல் சர்வாதிகார போக்கு தொடங்குகிறது. அந்த சர்வாதிகார போக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிற எல்லா நிறைய நிறைய அரசியல்வாதிகிட்ட இருக்கு. அந்த சர்வாதிகாரி போக்கு நிறைய அதிகாரிகள் கிட்ட இருக்கு. அந்த சர்வாதிகார போக்கு சில ஆவிக்குரியவங்ககிட்டையும் இருக்கு, ஆவிக்குரிய தலைவர்கள்கிட்டையும் இருக்கு. எங்கிட்டே கேட்கறியா, என்னையவா நான் நினைச்சா உன்னை என்ன பண்ணுவேன்? ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
தேவன் நினைச்சா நேபுகாத் நேச்சாரை புள்ளிமைய வைப்பதற்கும் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். மேட்டுமை வரவே கூடாது. மேட்டுமை வந்துச்சு சர்வாதிகாரம் வரும். என் பேச்சை நீ கேட்கணும், இல்லைன்னா நீ அவ்வளோதான். இல்லை, அப்படி ஒரு கான்செப்டே கிடையாது. அவன் கேட்கவில்லையா, அது அவனுக்கும் கர்த்தருக்கும் உள்ளது. அவனை ஒப்படைச்சிட்டு அடுத்தவனை பாருங்க. அவனை கேட்க வச்சே ஆவன் நீங்க ஃபோர்ஸ் பண்ணும்போது பிசாசு உனக்குள் புகத் தொடங்குவான். ஒருத்தங்கிட்ட நம்ம ஒன்று சொல்றோம், செய்யலையா விட்டுருங்க. அவன் செய்யலைன்னா அவனை செய்ய வைக்கணும் அப்படின்னு நமக்கு கிடையாது. ஆண்டவர் சொல்லலை. அதுக்கு அடுத்த ஆளை நமக்கு ஆண்டவர் கொடுப்பாரு. அதுக்கு நீங்க அவனை செய்ய வைக்கணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா நீங்க டிக்டேட்டராக மாறத் தொடங்குவீர்கள். உங்கள் சுபாவம் மாறத் தொடங்கும். அதுதான் பார்வோனுக்குள்ளே வந்தது. ஆண்டவர் உனக்கு அரசாங்கத்தை கொடுத்தார். 400 வருஷம் அந்த ஜனங்கள் உனக்கு உழைத்தார்கள். ஒரு நாள் வந்தது, அவர்கள் தங்கள் தேசத்துக்கு போக தொடங்குகிறார்கள். யோசிச்சு பாருங்க, நான் ஏன் நாட்டுக்கு போறேன்னு கேட்குறேன், அவ்வளோதான். என்ன அனுப்பி விட்டுருப்பா, என் நாட்டுக்கு என்ன அனுப்பி விடுன்னு சொல்லுவோம். நீ முடியாதுன்னு சொல்லும் போது உன் நாட்டில் எனக்கு ஒரு இடம் கொடுன்னு கேட்டால் தான் தப்பு. நிறைய பேர் அவங்க நாட்டில் போய் குடியேறி அந்த நாட்டிலேயே உரிமை கேட்பாங்க. நாங்கள் ரொம்ப வருஷமாக இங்கே குடியிருக்கிறோம், எங்களுக்கு இந்த நாட்டில் எங்களுக்கு உரிமை கொடுங்க, இந்த நாட்டில் எங்களுக்கு ஒரு தொகுதி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுவே இன்னைக்கு வந்து சரின்னு சொல்லக்கூடிய வாதாடுற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஏங்க அவங்களும் ஒரு 50 வருஷமா அங்கே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு லேண்டு கொடுத்தா தான் என்ன அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஐநா சபையில் போய் முறையிடுற அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம். ஆனால் இந்த ஜனங்க 400 வருஷமா உழைச்சிருக்கிறாங்க. அது வல்லரசா இருக்கிறதுக்கு இவங்க காரணமாக இருக்கிறாங்க. அதையும் தாண்டி அவர்களுக்கு ஊரைகள்லாம் கட்டி கொடுத்துருக்குறாங்க. ராமசேஸ் எல்லாம் எல்லாத்தையும் கட்டி கொடுத்துருக்குறாங்க. இவங்க இப்போ கேட்டது என்ன? நான் எங்கள் ஊருக்கு போகிறேன், எங்களை அனுப்பி விட்டுருங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் 2ஆம் உலக யுத்தம் முடிந்த போது நடந்தது. ரஷ்ய தேசத்தினுடைய சர்வாதிகாரியாக ஸ்டாலின் இருந்தார். அப்பொழுது அவரிடத்துல கேட்டார்கள், யூதர்கள் தங்கள் தேசத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி கேட்டார்கள். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்கள் தேசத்துக்கு நீங்கள் போக வேண்டும் என்றால் அவனவன் அவனவன் தகுதிக்கு தக்கதாக எங்ககிட்ட பணம் கொடுத்துட்டு போங்கன்னு சொன்னார். டாக்டராக இருந்தால் பல ஆயிரம் ரூபாய் கட்டணம், பல லட்சம் ரூபாய் அன்னைக்கு உள்ள மதிப்புக்கு சொல்றேன் கொடுக்கணும். இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு ஒரு மதிப்பு. ஒருவேளை படிப்பறிவு இல்லாமல் ஒரு சாதாரண ஏழை கூலி தொழிலாளி அவனுக்கு ஒரு சின்ன அமௌண்ட், இதை கொடுத்து நீங்க ஊரை விட்டு போகலாம். எங்கள் ஊருக்கு நாங்கள் போவதற்கு நாங்கள் வைத்திருக்கிற எல்லாத்தையும் இங்கிருந்து விட்டு விட்டு நாங்கள் போகிறோம். நாங்கள் ஏன் பணம் கொடுக்க வேண்டும்? நாங்கள் எங்க உடம்பை மட்டும் எடுத்துக்கிட்டு போறோம்னு சொல்றோம். அதுக்கு அனுமதி கொடுக்காத எத்தனையோ பார்வோன்கள் இருந்தார்கள். அவர்கள் முடிவு என்ன தெரியுமா? அவர்கள் சந்ததி ஒழிந்து போகும். உன்னுடைய சொத்தை அபகரிக்க நினைத்து உனக்கு விரோதமாக எழும்பி உன்னை காரணம் இல்லாமல் பகைக்கிறவர்கள் அநேகர் இருப்பார்கள். அவர்கள் உனக்கு விரோதமாக எழும்புவார்கள். அவர்கள் உன்னை போக விட மாட்டார்கள். உன்னை கிரஷ் பண்ண தொடங்குவாங்க. பல நேரங்களை நான் பார்த்திருக்கிறேன், சில அதிகாரிகள் நாம் நியாயமாய் நடக்கும்போது அவர்கள் அநியாயமாய் நடப்பார்கள். நாம் அந்த நியாயத்தை நடக்கும்போது அந்த அநியாயத்துக்கு உடன்பட மாட்டோம். உதாரணமாக எனக்கு ஒரு அங்கிளை தெரியும், இப்போ அவங்க இல்லை. அவர்கள் லஞ்சம் வாங்க மாட்டார்கள்.
அவர்கள் வாங்குற ஆஃபீஸில் அத்தனை பேர் லஞ்சம் வாங்குவார்கள். அப்பொழுது அந்த அங்கிள் வந்து சொன்னாங்க, நான் லஞ்சம் வாங்க மாட்டேன். அங்கே இருந்த அத்தனை அதிகாரிகளும் செய்த காரணம் என்ன தெரியுமா? இமிடியட்டாக அந்த ஆஃபீஸை விட்டு அவர்கள் தூக்கினார்கள். காரணம் இல்லாமல் அந்த ஆஃபீஸை விட்டு அவரை அனுப்பினார்கள். அவருக்கு வேற வழி இல்லாமல் பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு ஒரு 70 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற வேற ஒரு கிராமத்துக்கு போகிறார். அங்கே போகும்போது அங்கே என்ன நடக்கிறது? அங்கே இருக்கிற ஆஃபீஸர் இவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே கூப்பிட்டு சொன்னார்களாம், இங்கிருந்தும் உன்னை நாங்கள் தூக்கத்தான் போகிறோம். காரணம் என்ன? நீ லஞ்சம் வாங்க மாட்ட, நீ நல்லவனா இருப்ப, ஒரு நாளில் ஒரு நாள் நீ எங்களை போட்டு கொடுப்ப, உன்னை நாங்கள் இங்கிருந்தும் விரட்டுகிறோம். அடுத்த 2 நாள் அங்கிருந்து விரட்டினார்கள். இப்படி லஞ்சம் வாங்க மாட்டேன் என்று சொல்லி விரட்டப்பட்டு கடைசியா அந்த மனுஷன் வேலை பார்க்க வழி இல்லாமல் சுய தொழிலை தொடங்கினார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்தார், அது வேற விஷயம். எதுக்கு சொல்லுகிறேன், நீ உண்மையா இருக்கும்போது கிரஷ் பண்ணப்படுற, விரட்டப்படுற. ஒரு லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரி சொன்னார், நான் இதுவரைக்கும் எத்தனையோ முறை மாற்றப்பட்டு விட்டேன், பிள்ளை குட்டிகளை தூக்கி கொண்டு ஒவ்வொரு ஊராக நான் ஓடுகிறேன். காரணம் என்ன? நான் லஞ்சம் வாங்காத ஒரே அதிகாரி. ஒரு பெரிய போலீஸ் ஆபீசர் பக்கத்து மாநிலத்தில் இருக்கிறார், பெண் அதிகாரி, எத்தனை முறை அவரை மாற்றி இருக்கிறார்கள். காரணம் என்ன? அவர் நேர்மையாக இருக்கிறார். இப்படி நாம் நேர்மையாக இருக்கும்போது கிரஷ் பண்ணப்படுவோம். சத்தியத்தை நிற்கும் போது நாம் கிரஷ் பண்ணப்படுவோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன செய்யப்பட்டார்கள்? இனி உங்களுக்கு வைக்கோலும் கொடுக்கப்படாது, நீங்கள் போய் வைக்கல நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்களே ரா மெட்டீரியலும் தயாரிக்கணும். எல்லாவற்றிலும் அவர்கள் நெருக்கப்பட்டார்கள். ஒரு நாள் வந்தது, விடுதலையாகிற காலம் வந்தது. பார்வோன் விழுந்தான். இந்த பார்வோனுடைய வீழ்ச்சியில சில சரித்திர குறிப்புகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை நீங்கள் ஆதாரபூர்வமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் சில ஆதாரபூர்வமானவர்கள் இப்படி சொல்லி இருக்கிறார்கள். நாம் வேதத்தில் உள்ளது மட்டும்தான் நமக்கு முக்கியம். எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இந்த பார்வோனுடைய வீழ்ச்சியை பார்க்கும்போது 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு படம் வந்தது. கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அறிந்திருக்கிறதான ஒரு படம். அந்த படத்தில் நீங்கள் பார்க்கும்போது பார்வோன் நேராக வந்து செங்கடல்கிட்ட வருவார். இந்த இஸ்ரவேல் ஜனங்களை துரத்தி கொண்டு எகிப்தின் படைகள் பின்னாடியே போகும். மோசே கோலை நீட்டுவார், மீண்டும் செங்கடல் ஒன்றாக சேரும். அப்பொழுது பார்வோனின் சேனை முழுவதும் செங்கடலில் அமிழ்ந்து போகும். பார்வோனுடைய கிரீடமும் கீழே விழும். பார்வோன் திரும்பி ரதத்தில் ஏறி தன்னுடைய தேசத்துக்கு வருவார். வரும்போது அங்கே பார்வோனுடைய மனைவி அவரை ஏளனமாக பேசுவார். இப்படி காரியங்கள் அங்கே நடக்கும், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த படத்தை கவனித்தவர்களுக்கு தெரியும். ஆனால் 136ஆம் சங்கீதம், எனக்கு அந்த படத்தை பார்த்த பிறகு 136ஆம் சங்கீதத்தை வாசிக்கும் போது வசனம் சொல்லுகிறது 15, பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பார்வோனையும் அவன் சேனையையும். ஆனா படத்துல எப்படி இருக்குன்னா, சேனை மட்டும் கவிழ்ந்தது, பார்வோன் கவரவில்லை. அப்படின்னா இது ரெண்டும் முரண்பாடா இருக்கு. கண்டிப்பா பைபிள் முரண்பாடு எனக்கு கிடையாது. அதை எடுத்த சிசில் பி டிவிலி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறார். அவருடைய காலம் வந்து 1950லேருந்து 60களுக்குள்ளாக. ஸோ அவர்கிட்ட இதை பற்றி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய குறிப்புகளை தேடி படித்த போது அதில் அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னா, பார்வோன் சாகவில்லை என்று நான் நம்புகிறேன்.
பைபிளில் இருக்கு. ஆனால் நான் என்ன நினைக்கிறேன் என்றால், பார்வோன் அன்னைக்கு அந்த நாளில் மீண்டுமாக பார்த்தபோது பார்வோன் அரசனையில் இருந்ததாகவும் அந்த நாளில் ராஜா அரண்மனையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படியானால் பார்வோன் மரிக்கவில்லை என்று நான் நினைக்கிறேன்னு சொல்லி தான் அவர் திருப்பி என்ன பண்ணார், பார்வோன் உயிரோடு இருக்கிற மாதிரி எடுத்தார். அது நாங்கள் அதற்கு பிறகு அந்த படத்தில் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. அதற்கு பிறகு ஒரு அகழ்வாராய்ச்சியாளர் அவருடைய புத்தகத்தில் அவரோடு கூட பேசி கொண்டிருந்த போது அவர் சொன்ன ஒரு காரியம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. என்னன்னு சொன்னால், மோசே சந்தித்த பார்வோன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா துட்மூஸ் 3 அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பார்வோன். இவர் வந்து 1479 1425 வரைக்கும் அரசாண்டவர். யார் இந்த துட்மூஸ் 3 அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரிஜினல் ஃபேரோவுடைய தம்பி. அந்த ஒரிஜினல் ஃபேரோ எங்கன்னா, அவர் யுத்தத்துக்கு போகிற காலம் அவர் யுத்தத்துக்கு போயிருந்திருக்கிறார். அந்த இடைப்பட்ட 6 மாசத்திற்குள்ளாகத்தான் இவர் உள்ளே போயிருக்கிறார் மோசே. மோசே போனது ஒரு ஆக்டிங் ஃபேரோக்கில், உங்களுக்கு புரிஞ்சதுக்காக சொல்றேன், ஒரு துணை முதலமைச்சர்கிட்ட போனார்னு வச்சுப்போமே, ஒரு துணை ஃபாரோனுக்கிட்ட போயிருக்கிறார். போய் அவர்கிட்ட தான் இந்த அற்புதங்கள் எல்லாம் நடந்திருக்கு. செத்து போனது கூட யாரோட பையன் கேட்டீங்கன்னா துணை ஃபாரோடைய பையன் தான் செத்து போனது. இப்போ இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு மோசே கிளம்புன 2 நாளைக்குள்ளதான் ஒரிஜினல் ஃபேரோ ரிட்டர்ன் ஆயிருக்கிறார். அவர் வந்து இந்த உண்மைகளை கேட்டிருக்கிறார். கேட்ட உடனே அவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இது நீங்க சொல்றதெல்லாம் நம்ப முடியாது, நான் போய் திருப்பி அவர்களை அழைத்து கொண்டு வருகிறேன்னு அவர் தான் துரத்திக்கிட்டு வந்திருக்கிறாருன்னு சொல்லி ஒரு சரித்திர குறிப்பு இருக்கிறது. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாவும் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதற்கு பிறகு இஸ்ரவேலர்கள் வெளியே வந்த பிறகு எகிப்தை ஆண்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா துட்மூஸ் 3 தான் ஆண்டிருக்கிறாரு. துட்மூஸ் 3யோடைய ரெண்டாவது பையன் தான் அவருக்கு அப்புறம் வந்திருக்கிறாரு, முதல் பையன் வரல. ஆனால் நார்மல் ஃபேரோ இல்லை. இந்த நார்மல் ஃபேரோ வந்தார் பாருங்க, அவர் இறந்துட்டார். அவர் தான் சிவந்த சமுத்திரத்தில் இறந்தவர். அவருக்கு பதிலாக ஆக்டிங் ஃபேரோவா இருந்தவருடைய முதல் பையன் தான் இறந்தது. ரெண்டாவது பையன் அரசாட்சிக்கு வந்ததுக்கான குறிப்பும் இருக்கிறது. அப்படியானால் இந்த ஃபேரோவுடைய வீழ்ச்சி, முதலாவது சாம்ராஜ்யத்தினுடைய வீழ்ச்சி எதை நோக்கி இருக்கிறது? தேவன் பலத்த கரத்தினால் தம்முடைய ஜனங்களை புறப்பட பண்ணின போது, நீங்கள் ஒரிஜினல் ஃபேரோவா இருங்க, இல்ல அதை விட பவர்ஃபுல்லான ஃபேரோவா இருங்க, கர்த்தர் விடுதலையாக்கினவனை மீண்டும் சிறைச்சாலையில போட அதிகாரம் எவனுக்கும் கிடையாது. உன்னை தொடுகிறவனுக்காக ஒரு வல்லரசையே கவிழ்த்து போடுவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அன்னைக்கு விழுந்த ஃபேரோனுடைய சாம்ராஜ்யம் இன்னைய வரைக்கும் எழுந்திருக்கவில்லை. 4000 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் எழுந்திருக்கல. அதே தேவன் இன்றும் உங்களோடும் என்னோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நாம் அடிமைத்தனத்தில் இருக்கலாம், ஒருவேளை நம்ம பார்வோனோட பார்க்கும்போது ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், கம்பேர் பண்ண அவங்க ராஜ்ய பாரத்தில் இருக்கலாம், நம்ம அடிமைகளை போல இருக்கலாம், கம்பேர் பண்ண அவங்க ரதத்தில் வரலாம், நம்ம ஆட்டுக்குட்டி மேய்ச்சிக்கிட்டு இருக்கலாம். அவங்களோட பார்க்கும்போது நம்ம ஒண்ணுமே இல்லை, அவங்க அதிகாரியாக இருக்கலாம், உன்னோட மேலே இருக்கிறவங்களா இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். உன்னை துரத்துகிறது எந்த ஃபேரோவானா இருக்கலாம், எப்பேற்பட்ட சாம்ராஜ்யமாய் கூட இருக்கலாம். ஒன்று மட்டும் நான் சொல்லுவேன், பார்வோனை கவிழ்த்து போட்டவர் உன்னோடும் என்னோடும் இருக்கிறார். செங்கடலை உனக்கும் எனக்கும் ஜீவனுக்காக திறந்தார். அதே செங்கடல் பார்வோனுக்கு மரண கல்லறையாக மாறியது. அதே ஆசீர்வாதம் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறது, அவர்களுக்கு சாபமாய் முடியும். தேவன் இன்னும் உயிரோடு கூட இருக்கிறார். பார்வோனுடைய சாம்ராஜ்யம் அக்கிரமத்தினால், அநீதியினால், மேட்டுமையினால், கீழ்ப்படியாமையினால் விழுந்து போனது. அடுத்த சாம்ராஜ்யத்தை குறித்தும் அந்த ராஜாக்கள் வீழ்ச்சியை குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தினத்தில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். God bless you.